விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதியின் மகன் யோஷித்த ராஜபக்ச உள்ளிட்டவர்களை பார்ப்பதற்காக இன்றும் பலர் சிறைச்சாலைக்கு சென்றிருந்தனர்.
CSN தொலைக்காட்சியின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் போலீஸ் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவு மேற்கொண்ட விசாரணைகளை அடுத்து யோஷித்த ராஜபக்ச, நிஷாந்த ரணதுங்க, ரொஹான் வெலிவிட்ட, சச்சித்ர கவிஷான் திசாநாயக்க, அஷான் ரபிநாத் பெர்னாண்டோ ஆகியோர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் விளக்கமறியல் சிறையில் ஜே பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். யோஷித்த ராஜபக்சவை பார்ப்பதற்காக இன்று மதியம் அவரின் தாய் மற்றும் உறவினர்கள் சிலர் சென்றிருந்தனர்.
දැන් අයියා දැක්කට පස්සේ පොඩ්ඩක් යම්කිසි සතුටක් දැනුණා.
அண்ணாவை கண்ட பின்னர் மகிழ்ச்சி அடைந்தேன். எனினும் நாம் சட்டத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும். அனைவருக்கும் சமமான முறையில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை எம்மால் தவறு என்று கூற முடியாது. அது சரியானது. எனினும் எவ்வித காரணமும் ஒன்றி உள்ளே அடைத்தமை தொடர்பிலேயே கவலை அடைகிறேன். எனினும் எவருக்கும் விரல் நீட்டுவதில்லை, எவரையும் தூற்றுவதில்லை. உண்மை இறுதியில் வெற்றி பெறும்.
ඒ කියන්නේ ඇඟිල්ල දික් කරන්නේ නැහැ, අපි බනින්නේ කාටවත් නැහැ. සත්‍ය කොහොම හරි අවසානයේ ජයග්‍රහණය කරනවා.
අපි දැක්කනේ ඇඹිලිපිටිය සිද්ධිය වෙලාවේ.
அமெரிக்க சம்பவத்தின் போது நாம் சில விடயங்களை கண்டு கொண்டோம். நீதிமன்றத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் நமக்கு தொடர்ந்தும் நம்பிக்கை உள்ளது. பிணை வழங்குவது தொடர்பில் 11ஆம் தேதி தீர்மானிப்பதாக கூறப்பட்டுள்ளது. சாதாரணமான விளக்கமறியல் சிறையில் அடைத்த பின்னர் பிணை தொடர்பில் தீர்மானம் வழங்குவதில்லை. தற்போது விளக்கமறியல் சிறையில் வைத்த பின்னரே பிணை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்றனர். தண்டனை வழங்கிய பின்னரே பிணை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்றனர்.
ඔව්, ඒක නීති මඩුල්ලක්
சட்டத்தரணிகள் குழு ஒன்று உள்ளது. சிரேஷ்ட சட்டத்தரணிகள் உள்ளனர். அவர்கள் நமக்கு உதவி புரிவர். என்னை விட சிரேஷ்ட சட்டத்தரணிகள் பலர் உள்ளனர்.
පිරිසක් ඉදිරිපත් වෙනවා.
இதேவேளை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 21 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 5 கைதிகளையும் பார்ப்பதற்காக வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றிருந்தனர். அதன் பின்னர் அவர்கள் ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டனர்.
අධ්‍යක්ෂක මණ්ඩලයේ සිටින
பணிப்பாளர் சபையில் அரசாங்கத்துக்கு நெருக்கமான ஒருவர் உள்ளார். அவரை அழைத்துச் செல்லவில்லை, கொண்டு செல்ல வேண்டாம் என்றும் நாம் கூறுகிறோம். அவருக்கு உள்ள உரிமை ஏனையவர்களுக்கும் இருக்க வேண்டும். இதனை மறைத்து ரகசிய தகவலாக மாற்றுவது அபாயகரமானது. இந்த விடயம் நிறைவடையும் வரை அரசாங்கத்தின் வைபவங்களை புறக்கணிக்க நாம் தீர்மானித்துள்ளோம்.
මේ තත්ත්වයන් හමාර කරන තුරු රජයේ උත්සව වර්ජනය කිරීමට අප තීරණය කරලා තිබෙනවා.